இலங்கையினுடைய அரசாங்கம் உடனுக்குடன் அமலுக்கு வரும் வகையிலே மூன்று மிக முக்கியமான விடயங்களை செய்திருக்கிறது. அதில் மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது, அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இலங்கையில் 15 அமைப்புகள் பயங்கரவாத அமைப்புகளாக பெயரிடப்பட்டிருக்கின்றன. அதில் ஒரு சில மூன்றில் ஒரு பகுதி இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கின்றன அல்லது இஸ்லாமிய பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்ற அமைப்புகளாக இருக்கின்றன. அவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இன்றைய தினம் முதலில் நாங்கள் பார்க்க போவது இலங்கையிலே தடை செய்யப்பட்ட இரண்டு மிக முக்கியமான பிரிவுகள் தொடர்பில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று, தடை செய்யப்பட்ட பயங்கரவாத இயக்கங்கள் என்ற பெயர் பட்டியலுக்குள் மிக முக்கியமாக 15 இயக்கங்கள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. அவற்றோடு தொடர்புகளை பேணிய கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்டவர்கள், அவர்கள் மீதும் அவர்களுடைய பெயர் விவரங்களும் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது ஒன்று. அடுத்து சட்டவிரோத குற்றச்செயல்களோடு தொடர்புபட்ட 50க்கும் மேற்பட்ட இயக்கங்கள் இருப்பதாகவும் அவர்களோடு 1000க்கும் மேலதிகமான இனங்காணப்பட்டவர்கள் உத்தியோகபூர்வமாக அங்கே இருக்கின்றமை உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இவைகள் இரண்டு தொடர்பிலும் சற்று விரிவாக பார்க்கலாம். நேற்றைய தினம் அதிவிசேட வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினால் பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற முன்னாள் விமானப்படையினுடைய அதாவது ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் குய்யகொந்தா அவர்களினுடைய கையொப்பத்தினோடு வெளிவந்த அதிவிசேட வர்த்தமானி. அதில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய சில முக்கியமான பேர் விவரங்களை பார்க்க வேண்டும். அதிலே 4 இஸ்லாமிய பெயர்களை கொண்ட அல்லது முஸ்லிம் சமூகத்தோடு தொடர்புடையவர்கள் என்று பெயரிடப்பட்டிருக்கக்கூடிய 4 அமைப்புகள் இருக்கின்றன. அவைகள் மீண்டும் தடை செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு இணைந்து இன்னும் சில அமைப்புகளும் இருக்கின்றன. அவைகளிலே இதர மொழிகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அல்லது இதர இனங்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய அல்லது இதர இனத்தவர்களுக்காக பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய என்று சொல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்கின்றன. இவைகளினுடைய பெயர் விவரங்களை முதலில் நாங்கள் பார்ப்போம். அவை அனைத்தும் சிங்களத்தில் இருப்பதனால் அவற்றை வாசித்துவிட்டு உங்களோடு தமிழ் மொழியிலும் பகிர்ந்து கொள்கிறேன். முழுமையான காணொலியை பார்வையிடுவதற்கு மறவாதீர்கள். திராவிட ஈழாம் விமுக்தி கொட்டி சங்விதானே, அதாவது தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு, தெமல புனருத்தாபன சங்விதானய தமிழ் புனர்வாழ்வு அமைப்பு, தெமல சம்பந்தீகரண கமிட்டுவ தமிழ் தொடர்பாடல் குழு, லோக தெமல வியாபார சர்வதேச தமிழ் அமைப்பு, தெமல ஈழாம் ராஜ்ய தமிழ் ஈழ அரசாங்கம், லோக தெமல சகன சாதுக அறமுதல உலக தமிழர் நலன்புரி அமைப்பு, மூலஸ்தான கண்டாயம தலைமையக குழு, ஜாதிக தௌஹீத் ஜமாத் தேசிய தௌஹீத் ஜமாத், அதோடு இன்னும் சில அமைப்புகளும் அதிலே இருக்கின்றன. அவற்றை பற்றியும் நாங்கள் பார்க்கலாம். அதன் அடிப்படையிலே ஜமாத்தே மில்லத்தே இப்ராஹிம், ජමාතේ මිලත් ඉබ්‍රාහිම්, විලායත් අස්සයිලානි, විලායත් අස්සයිලානි, කැනේඩියානු දෙමළ ජාතික කවුන්සිලය, කැනේඩිය தமிழ் தேசிய கவுன்சில், திராவிட தருண සංවිධානය, தமிழ் இளைஞர் அமைப்பு, தாருல் ஆதர் அத்தபவியா, தாருல் அதர் அத்தபவியா, ஸ்ரீலங்கா முஸ்லிம் சிஷ்ய வியாபாரி, இலங்கை முஸ்லிம் மாணவர் அமைப்பு, சேவ் the pearls සංවිධානය, சேவ் the pearls அமைப்பு, இவைகள்தான் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன அல்லது பயங்கரவாத அமைப்புகளாக பெயரிடப்பட்டு மீண்டும் அவைகள் தடை செய்யப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு ஏற்கனவே தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு தான். ஈஸ்டர் குண்டு தாக்குதலை எடுத்துக்கொண்டோம் என்றால் அதனுடன் நேரடி தொடர்பினை பேணியதாக குற்றம் சாட்டப்பட்ட தேசிய தௌஹீத் ஜமாத் ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்த அமைப்பு, அது மீண்டும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் இன்னும் சில அமைப்புகள் இருக்கின்றன. ஜமாத்தே மில்லத்தே இப்ராஹிம், அதுவும் தடை செய்யப்பட்டிருந்த அமைப்பு. விலாயத் அஸ் சைலானி ஏற்கனவே தடை செய்யப்பட்டிருந்த அமைப்பு. அதே போல தான் தாருல் அதர் அத்தபவியா என்பதும் இப்போது புதிதாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதேபோல் இலங்கை முஸ்லிம் மாணவர் ஒன்றியம் அல்லது அமைப்பு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த தடைகள் அமலுக்கு வருகின்றன என்பதற்கான மிக முக்கியமான காரணங்கள் இருக்கின்றன. இந்த அமைப்புகள் ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகளோடு பேசப்பட்டவைகள். அதனையும் தாண்டி இவர்களோடு இன்னும் சில அமைப்புகள் நிதி கொடுக்கல் வாங்கல் மேற்கொண்டிருக்கின்றன என்று தெரிய வருகிறது. அவைகள் தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களோடு தொடர்புடைய 250க்கும் மேற்பட்டவர்களுடைய பேர் விவரங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்லாமிய அமைப்புகளை நாங்கள் எதிர் அமைப்புகளை வைத்துவிட்டு எங்களுடைய இஸ்லாமிய அமைப்புகளுக்குள் வருவோம். இஸ்லாமிய அமைப்புகள் இஸ்லாமிய பெயர்களை வைத்துக்கொண்டு தடை செய்யப்பட்ட இயக்கங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கிட்டத்தட்ட 5 அமைப்புகளுடைய பெயர்கள் விவரங்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. இவர்களோடு தொடர்புகளை பேணியவர்கள், அதில் அங்கத்துவம் பெற்றிருந்தவர்கள், இதற்கு முன்பு இருந்தவர்கள், இவர்களுடைய பேர் விவரங்களும் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அமைப்புகள் தொடர்பிலே பல்வேறு கண்ணோட்டங்கள் இருந்தாலும் கூட இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிவிசேட வர்த்தமானியாக இது பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இது செய்திகளை தாண்டி ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம் இருக்கிறது. நாங்கள் ஏதாவது ஒரு அமைப்பை முன்னடாத்துகின்ற போது அது இஸ்லாமிய பெயர்களோடு இடம்பெறுமாக இருந்தால் அதனுடைய புனிதத்தன்மைகள் கெடாத வண்ணம் உங்களுடைய அமைப்புகளை அமைத்துக் கொள்ளுங்கள். அதனை தாண்டி அந்த பெயர்களூடாக ஒட்டுமொத்தமாக விழிக்கப்படுவது ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம். எனவே இறைவனுக்கும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அவப்பெயர்களை உண்டாக்குகின்ற விதத்தில் உங்களுடைய செயற்பாடுகள் எந்த இயக்கம் சார்ந்தும் இல்லாமல் இருக்கின்ற போதுதான் இந்த மார்க்கத்தினுடைய புனிதத்தன்மை உங்களால் கெடாததாக இருக்கும். அதனை தாண்டி நீங்கள் ஏதோ ஒன்று உங்கள் அறிவு கட்டி விடயத்தை செய்ய சென்று அது தவறுதலாக முடிகின்ற பட்சத்தில் உங்களை மட்டுமல்ல, உங்களை சாராத ஆனாலும் முஸ்லிம் பெயர்களில் இருக்கக்கூடியவர்களையும் சேர்ந்துதான் அது ஒட்டுமொத்தமாக பரிணமிக்கும். எனவே அன்பான நேயர்களே, ஏதோ ஒன்றை செய்கிறீர்கள் என்றால் அது உங்களை சார்ந்ததாக செய்யுங்கள். அது இன்னும் ஒருவரையும் சார்ந்ததாக்கிவிட்டு செய்கின்ற பணியை தயவு செய்து செய்யாதீர்கள்.
உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். என்றால் பல கசப்பான அனுபவங்களை நாங்கள் பார்த்திருக்கிறோம். அந்த அனுபவங்கள் சமூக ரீதியாக மாறுகின்ற போது ஒட்டுமொத்த மக்களும் அதற்கு விலை கொடுக்க வேண்டிய ஒரு துர் நிலைமை ஏற்படுகிறது. அதை நன்னிலைமையாக மாற்றிக்கொள்வதற்கு பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது சமூக ரீதியாக. எனவே சிந்தித்து செயற்படுங்கள். ஆவேசமும் ஆட்கொள்தலும் உங்களினுடைய தனித்துவம் என்ற ஒரு போர்வைக்குள் சென்று கடைசியில் ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய நிலை பெறுதன்மையை இல்லாமல் செய்து விடுகின்ற இடத்திற்கு அழைத்துச் செல்லாதீர்கள்.